யாழ்ப்பாணம் புலோலி வடக்கு பருத்தித்துறை கணையந்தோட்டத்தை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நமசிவாயம் இராதாகிருஷ்ணன் அவர்கள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று புலோலியில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நமசிவாயம் ராசரத்னம் தம்பதிகளின் மகனும், காலம் சென்ற முருகேசு செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாலகௌரி அவர்களின் அன்பு கணவரும், கோபிகிருஷ்ணன், விஜய் கிருஷ்ணா, ராகவி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ராமகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், ராதாலட்சுமி, சுந்தரலட்சுமி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, முத்துலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், பாலசுப்ரமணியம், பாக்கியலட்சுமி, பாலகணேசன், பாலசுந்தரி, பாலமுரளி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் ஆறு மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் முற்பகல் எட்டு மணியளவில் ஆனை விழுந்தான் மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் விஜய் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து நான்கு நான்கு சுழியம் இரண்டு ஐந்து ஐந்து, சகோதரி சுந்தரி ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஏழு சுழியம் ஏழு மூன்று எட்டு ஒன்று எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.